வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சை அருகில் டெல்டா மாவட்டங்களில் குறுவை பாசனத்துக்காக கல்லணையிலிருந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கல்லணையை திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக ஒருங்கிணைந்த தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டமாக விளங்கி வருகிறது. இங்கு ஆண்டுதோறும் குறுவை, சம்பா, தாளடி என மூன்று போகம் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இதற்காக மேட்டூர் அணையிலிருந்து வழக்கம் போல் ஜூன் பனிரெண்டாம் தேதியன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தண்ணீரை திறந்து வைத்தார். திறக்கப்பட்ட நீரானது திருச்சி முக்கொம்பு வழியாக தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையை வந்தடைந்தது. கல்லணையிலிருந்து தஞ்சைக்கு இரண்டு நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிக்காக வந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முதன்முறையாக கல்லணை காவேரி ஆற்று பாலத்தில் பொத்தானை அழுத்தி முதல் கட்டமாக காவேரியில் ஆயிரம் கன அடியும், வெண்ணாறு ஆற்றில் ஆயிரம் கன அடியும், கல்லணை கால்வாயில் ஐநூறு கன அடியும், கொள்ளிடம் ஆற்றில் இருநூறு கன அடியும் கல்லணையிலிருந்து வினாடிக்கு இரண்டாயிரத்தி எழுநூறு கன அடி வீதம் தண்ணீரை திறந்து வைத்து நெல்மணிகளையும் பூக்களையும் தூவினார். இதன் மூலம் ஐந்து லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும். மேலும் நிகழ்ச்சியில் அமைச்சர் பெருமக்கள் Duraimurugan, K N Nehru, M R K Panneerselvam, Kovi Chezhiyan, Anbil Mahesh Poyyamozhi, T R B Raja, Raghupathi, Meyyanathan மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் எட்டு மாவட்ட கலெக்டர்கள், நீர்வளத்துறை அரசு அதிகாரிகள், விவசாயிகள் கலந்து கொண்டனர். தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இந்த ஆண்டு ஐந்து லட்சம் ஏக்கருக்கும் மேல் குறுவை சாகுபடி நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.